இருக்கிறாங்க. அப்படி ச- சந்தோஷப்பட்டு சிரிக்க கூடாதா? இன்னைக்கு நம்ம இஸ்லாமிய பெண்கள் சொல்றோமாங்க, அவங்களுக்கெல்லாம் எத்தனை பேருக்கு இந்த சட்டம் தெரியும்? இந்த பால்குடினால மகரம்னு வர்றது குழந்தையா இருக்கும் போதுதான் அப்படிங்கிற சட்டம் இந்த காலத்துல பெண்கள் மட்டுமல்ல ஆண்களே எடுங்க, எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனா ஒரு பெண்மணி சரியாக கேட்கறாங்களே, பெரியவங்களுக்கு இந்த சட்டம் எப்படி வரும்? அந்த சந்தோஷத்துல இந்த பெண்மணி மார்க்கத்தின் சட்டத்தை தெரிஞ்ச வச்சுக்கிற சந்தோஷத்துல சிரித்து விட்டு சொன்னாங்க, சரிதான் நீங்க சொல்றது சரிதான், ஆனாலும் நான் சொல்கிறேன் திருத்தூதருக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது, தெரிந்துதான் சொல்லுகிறேன். பெரியவங்களை சட்டம் இல்லை சொல்லியிருக்கிறான்ல, அதே தூதர் தான் சொல்லுகிறேன், தெரிந்து சொல்லுகிறேன், கொடுங்கள் அப்படின்னாங்க. அதனால ஏன் நீங்க கொச்சையாகவே பார்க்கணும், ஆபாசமா பார்க்கணும்? ஏன் இப்படி ஒரு நல்ல எண்ணத்தோட அர்த்தம் வச்சா இங்க என்ன பிரச்சனை இருக்கு உங்களுக்கு? அதனால முறைப்படி அர்த்தம் வச்சா எதுவும் நல்லா பார்க்கலாம். ஒரு மோசமான சிந்தனையில நம்ம Hadhees பார்க்கும்பொழுது இப்படிப்பட்ட எண்ணங்கள் தான் வரும். இப்படி ஒரு அழகான அர்த்தம் வச்சுட்டா, அப்ப அதுக்கு பிறகு இந்த சட்டம் வந்த பிறகு எந்த வெறுப்பு இருந்ததோ, என்ன வெறுப்பு? சட்டம் அனுமதிக்கலையே, உள்ளுக்கு வந்துட்டு போறத எப்படி வந்துட்டு போறாங்க, மார்க்கத்துக்கு கூடாதுன்னு என்ன இருந்துச்சுல. இப்ப நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சட்டத்தின் அவர்கள் சொன்ன இந்த கூற்றின் மூலமாக அது நீங்கிவிட்டது. இப்ப மார்க்கத்திலும் முரண் இல்லை. அதனால் மார்க்க விஷயத்தில் அவர்களுக்கு இருந்த அந்த வெறுப்பு அகன்று விட்டது. எவ்வளவு தெளிவா இருக்குது. ஏன் நம்ம மோசமா சிந்திக்கணும்? நல்ல முறையில ஒரு அழகான Hadhees அறிவிப்பாளர்லாம் கரெக்டா வந்திருக்கிறாங்க. இதுல ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னா மத்தவங்க எல்லாம் இதை அறிவிப்பாங்களா? எல்லாமே கரெக்டுங்க, மத்தவங்க இது எப்படி முடியும்னு யாராவது நினைச்சிருந்தா இவங்க எல்லா அறிவிப்பாலும் எப்படி அறிவிப்பாங்க? அது ஒரு பிரச்சனை. சரிங்க, இன்னைக்கு Hadhees துறையில எத்தனையோ பேர் வந்திருக்கிறாங்கல்ல, அவங்கள யாராவது இது வந்து ஏற்கத்தக்க Hadhees அல்ல, சரியா இருந்தாலும் எடுக்கக்கூடாது என்று Hadhees கலையில விற்பனர்கள் எவ்வளவு பேர் வந்திருக்காங்கல்ல, அவங்க யாராவது ஒரு ஆளை வந்து இந்த Hadhees வந்து கொச்சையா இருக்குது, ஆபாசம் இருக்குது, இப்ப நடந்திருக்காது, அதனால ஏற்றுக்கொள்ள கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? இதுவரைக்கும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக Hadhees கலையில வந்தவங்க யாரா அப்படி சொல்லியிருந்தா நம்ம கூட அப்படின்னு தானே கருத்து சொல்லி இருக்கிறாங்க வரலாம். Hadhees கலை வல்லுநர்கள்லாம் எல்லாமே ஏற்றுக்கொண்டு இருக்கிறாங்க, ஏற்றுக்கொண்டு சட்டங்களை வகுத்திருக்கிறாங்க. இப்ப இந்த சிந்தனை ஆபாசம் இருக்குன்னு சிந்தனை இதுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு எல்லாம் ஏன் வரல? அவங்க எல்லாம் முறைப்படி அர்த்தம் வச்சாங்க, அதனால இல்ல. இப்ப நம்ம ஆபாசமாக பார்த்தா அப்படிதான் வரும். எதையுமே நல்ல நோக்கத்தை பார்க்கணும். வெறுப்பு இருந்தது சட்டத்துக்கு முரண்கிற அடிப்படையில. இவங்க கேட்டது பெரியவங்க அப்படின்னு கேட்டது, இந்த பெரியவங்களுக்கு இந்த சட்டம் வராது யார சொல்லலாம், எப்படி வரும் கொடுக்க சொல்லுங்களேங்கிறது. ஒரு ரசூல் தன் அதிகாரத்தை பயன்படுத்துறாங்க, தெரிந்துதான் சொல்கிறேன் நான் ரசூல், அந்த சட்டம் சொன்னா இப்போ நான் சொல்றேன் கொடுங்கிறாங்க. இவ சட்டப்படி எல்லாம் முடிஞ்சு விட்டதுனால அவங்க உள்ளத்துல வெறுப்பு அகன்று போய்விட்டது. இப்படி அர்த்தம் வைக்க முடியாத அந்த அது இதுக்கு ஆபாசமாக தான் அர்த்தம் வைக்கணுமா? இப்படியெல்லாம் ஆபாசத்தை நுழைத்து ஆதாரபூர்வமான Hadheesகளை புறக்கணிப்பதால் இவர்கள் கண்ட பலன் என்ன? இப்படி ஒவ்வொருவரும் ஒரு ஆயுதத்தை தூக்கினால் எனக்கு இது வெறுப்பாக இருக்கிறது, இந்த அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இன்னொரு ஆள் சொல்றாரு இது வெறுப்பா இருக்கு. நம்ம சொல்றோம் என்ன வெறுப்பு, எனக்கு இது வெறுப்பா வெறுப்பா இருக்குங்க, அதனால இதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கிறாரு. இன்னொரு ஆள் சொல்றாரு, நம்ம கேட்கிறோம் என்னங்க இது இல்லைங்கன்னு ஒரு ஆபாசம் இல்லைங்க, இந்தாங்க உங்களுக்கு வேண்டாம் இல்லாம இருக்கலாம், எனக்கு ஆபாசம் இருக்கு நான் போக மாட்டேன். இப்படி போனா Hadhees ஹதீஸா இருக்குமா?
இதுக்கு என்ன அளவுகோல்? இல்ல யாராவது அல்லாவோ ரசோ அதிகாரம் கொடுத்திருக்காங்களா? நீங்க மட்டும் இதை செய்யுங்க, எது ஆபாசம் இருக்குதோ சரியா இருந்தாலும் ஒப்புக்கொள்ளாதீங்க, மத்தவங்களுக்கு இந்த அதிகாரம் இல்லை என்று Quran Hadhees ல இருந்தா சரிதான். இந்த உரிமை ஒவ்வொரு ஆளுக்கும் எனக்கிறது எனக்கு இருக்கிறது என்று தன்னுடைய கையிலை தூக்கி விட்டால் Hadhees உடைய நிலை என்ன யோசிச்சு பாருங்க. அப்ப இந்த Hadhees ஐ நல்ல முறையிலும் அர்த்தம் வைக்கலாம் தானே, நாங்க மட்டும் சொல்லலையே, இதுக்கு முன்னுண்டான எல்லா Hadhees களை வல்லுநர்கள் நல்ல அர்த்தம் தானே வச்சிருக்கிறாங்க. சில பேராவது அப்படி வருத்தம் வச்சா கூட நாங்கள் அதை பின்பற்றணும்னு சொல்லலாம். எல்லாம் நல்ல முறையில சிந்திச்சு அர்த்தம் வச்சு சட்டங்களே எடுத்திருக்கிறார்கள். அப்ப அதனால் அறிவிப்பாளர்கள் நல்ல முறையில் இருக்கிறார்கள். இது என்ன பிரச்சனை இருக்கிறது?
அன்புள்ள சகோதரர்களே, அந்த சாமிலா பிரிண்டு கேட்டாங்க, மூணு தனித்தனி நம்பர் போட்டது பிரிண்டு கொடுத்தாச்சு. அடுத்ததாக இந்த சாலிப்பு தான் வாதத்துக்கு வந்துட்டாங்க. இந்த சாலிமுடைய மேட்டரில் அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேட்டா, இது ஒரு சட்ட பிரச்சனைங்கிறது இவ்வளவு விவரமா இருக்கிறாங்களே என்பதற்கு ரசூல்லா சிரிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லாத நுழைச்சு சொல்றாங்க. அதுல என்ன இருக்குது? பால் ஊட்டு, அருள் ஈஹி, அவருக்கு பால் ஊட்டு. அப்ப அந்த அம்மா என்ன கேட்கிறாங்க, அவர் பெரிய ஆளா இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. பால் ஊட்டுன்னு சொன்ன உடனே அவர் பெரிய ஆளா இருக்கிறாரு, தாடி உள்ளவரா இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. அது எனக்கு தெரியும், அருள் ஈஹி நீ பால் ஊட்டு அப்படிங்கிறாங்க. இப்ப என்னன்னு கேட்டா, பால் ஊட்டு என்பதற்கு என்ன அர்த்தம்? உங்க அர்த்தப்படி மார்பகத்தில் வாய் வைத்து குடிக்கிறது இல்லை, அதானே சொல்ல வர்றீங்க. வேற என்ன அர்த்தம் நீங்க சொல்லி போடுங்க. அந்த அர்த்தமா இருந்தா அவர் பெரிய ஆளா இருந்தா என்ன, சின்ன ஆளா இருந்தா என்ன? அதுக்கு நீங்க என்ன பதில் சொன்னீங்க? பெரிய ஆளா இருக்கட்டும் சின்ன ஆளா இருக்கட்டும், கரந்தானே கொடுக்க போறோம், வேற எப்படியோ கொடுக்க போறோம்ல. அதுல பெரிய ஆள்கிட்ட சும்மா டப்பா கொடுத்துடலாமே, சின்ன பிள்ளையா இருந்தாலும் கொடுத்துடலாமே, பெரிய பிரச்சனை ஒண்ணும் வராது. அதுல பாக்குறது மா மார்பகத்தில் வாய் வைக்கிறதுனா தான் இந்த கொஸ்டின்லாம் வரும். அவர் பால் ஊட்டின வந்து இப்ப கறந்து கொடுக்கறதுன்னு வச்சுக்கிட்டா பெரிய ஆளுங்க அந்த கொஸ்டின் எதுக்கு சொல்றாங்க? அவர் பெரிய ஆளா இருக்காரு, தாடி உள்ளவரா இருக்காருன்னு சொல்ல மாட்டாங்க. அப்ப இது நல்லா விளங்குகிறது. அது போக இந்த அகராதியில இதுக்கு என்ன அர்த்தங்கும் பொழுது முஞ்சிதுல உள்ள ஒரு அர்த்தத்தை அவங்க காட்டுறாங்க. முஞ்சிதுங்கிற ஒரு நூலை காட்டுறாங்க. இந்த போன நூற்றாண்டுல எழுதப்பட்ட ஒரு அகராதி அது. ஆதி காலத்துல உள்ள தெளிவா சொல்லக்கூடியது அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அகராதியில் அவங்க சாமிலாவுல பழைய காலத்தில் இசானுல் அரபுல இருந்து அதனுடைய என்ன அர்த்தம், அந்த வகி இறங்கக்கூடிய காலத்துல அதுக்கு என்ன அர்த்தம் என்பதையெல்லாம் சொல்லக்கூடிய நூல்களை விட்டு விட்டு எங்க இருந்து இருக்கிறாங்க, முஞ்சிதுல இருந்து ஒரு வார்த்தையை காட்டுறாங்க. அதுலயும் வேற அர்த்தம் இருக்கு, அது ஒரு விஷயம். இப்ப இது அசாசுல் பலாகா, இதுல என்ன சொல்றாங்க, ரலா சபியு சதிய, ரலா ரலாங்கிற வார்த்தை ஒரு பையன் வந்து அந்த ரலா என்று சொன்னால் இருத்தலாகு ரலான் அப்படின்னு சொன்னானேயானால் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கறத அவங்க சொல்லிக்கிட்டு வரும் பொழுது அழகா என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இதா மசல் லபன மின் சதி உம்மிஹி, தாயின் மார்பகத்தில் இருந்து அவன் பாலை உறிஞ்சி ஒ சரிபஹு அதை குடிப்பானையானால் ரலா என்று சொல்வார்கள். இது எங்க இஸ்வாருல் இஸ்வாருல் ஃபசீங்கிற நூல்ல இதை சொல்றாங்க. அப்ப வந்து வாயில மார்பகத்துல வைத்து உறிஞ்சி குடிக்க வேண்டும். ரலாத்துக்கு இது அர்த்தம். இதுல நான் என்ன கேட்கிறேன், இதுல ஒரு இது ஒரு அகராதி ஆயிடுச்சா? அதே மாதிரி வந்து முஅஜமு லுகத்தில் ஃபுகஹா அப்படிங்கிற ஒரு டிக்ஷனரி, அதுவும் பழைய காலத்தில் உள்ளதுதான். மஸ்ஸ, அதாவது ரலா என்று சொன்னா மஸ்ஸ, மஸ்ஸனா உறிஞ்சு குடிக்கிறது, மஸ்ஸ சதிய அப்படி போட்டிருக்காங்க. மார்பகத்துல சப்பி குடிக்கிறது, அதுதான் அருளின்னு சொல்றாங்க. அருளிக்கு என்ன அர்த்தம் போட்டிருக்காரு அப்படி டிக்ஷனரியில போட்டிருக்கிறார், அதைத்தான் செய்ய சொன்னாங்கன்னு சொல்லி. அதே மாதிரி வந்து மத்தலாங்கிற நூல்ல சொல்றாங்க, அர் ரலாவு மஸ்ஸு சதியி, ரலா என்று சொன்னால் மார்பகத்தில் உறிஞ்சு குடிக்கிறது. அப்ப வந்து அதே மாதிரி ரலா சபியு சதிய அதெல்லாம் போட்டு என்ன செய்யறாங்க, சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது இம்ராத்துன் முர்லியத்துன், ரலாத்து கொடுக்கக்கூடிய ஒரு பெண் என்று சொல்வார்கள். இதாக்கான சதியுகா ஃபீ ஃபமி வலதிகா, அவளுடைய மார்பகம் குழந்தையின் வாயில் இருந்தால் இது சொல்வார்கள். குழந்தையுடைய வாயில் அந்த மார்பகம் இருந்தால் இவள் பாலூட்டி கொண்டிருக்கிறாள், ரலாத்து செய்து கொண்டிருக்கிறாள் என்று சொல்வார்கள். இதெல்லாம் வந்து நிறைய இதுகளை காட்டி என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அதே மாதிரி மோஜமுல் வசீத்திலையும் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இம்தச சதியகா, அது மார்பகத்துல வாயை வச்சு உறிஞ்சி குடிச்சாங்க அப்படின்னு வருது. அப்ப இதெல்லாம் வந்து ஏற்கத்தக்க மூத்தபரான அகராதிகள், ஒரு அங்கீகாரம் மிக்க ஒரு அகராதி நூல்கள். பழமையான அகராதி மொழியை பொறுத்த வரைக்கும் புதுசாக போடக்கூடிய அகராதிகள் இந்த காலத்துல என்ன பேசுகிறாங்களோ அதையெல்லாம் எழுதிருவாங்க. இந்த காலத்துல சொற்களுக்கு அர்த்தமெல்லாம் மாறி இருக்கும். வஹியுடைய காலத்துல என்ன அர்த்தம்ங்கிறது அதெல்லாம் பழைய காலத்துல உள்ளதுல அந்த காலத்துல என்ன அர்த்தம் இருக்குங்கிறத கரெக்டா எடுத்து காட்டுவாங்க. இதெல்லாம் ரலாவுக்கு அர்த்தம். இப்ப இந்த அர்த்தத்தோட ஒட்டி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அப்ப என்ன கேக்குறாங்க, பால் ஊட்டு அர்த்தம். பால் ஊட்டுனா என்ன அர்த்தம்? அது வந்து வாயை வச்சுதான் குடிக்கணும்னு அர்த்தம் ஆயிடுச்சு. அப்பதான் அந்த அம்மா கேக்குறாங்க, பெரிய ஆளுக்கு எப்படி இது, எப்படி சின்ன பிள்ளையா இருந்தா பால் ஊட்டிடலாம், பெரிய ஆளா இருக்காரு, தாடி உள்ளவரா இருக்கிறாரே அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த Hadhees அதைத்தான் சொல்கிறது, நல்லா விளங்குகிறது. அதே மாதிரி வந்து அதே முஸ்லீம்ல வருது, ஆயிஷா நாயகி வந்து அவங்க வீட்டுக்கு யாரையாவது அந்நிய ஆண்களை வர விரும்பினார்களே ஆனால் தங்களுடைய குடும்பத்து பெண்கள் இருக்காங்க, அவங்களுக்கு குழந்தை கிடையாது, தங்க சகோதரி பிள்ளைகள்கிட்ட அனுப்பி விட்டு அங்க போய் பால் குடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. பால் குடிச்சிட்டு வந்தவொடனே என்ன ஆயிரும், சகோதரிட்ட பால் குடிச்சால் இவங்க பெரியம்மா ஆயிருவாங்க, சின்னம்மா ஆயிருவாங்கல்ல. முஸ்லீம்ல இருக்குதுங்க, சிரிக்கிறீங்கல்ல, அதான் இருக்குது. அப்ப அந்த மாதிரி எல்லாம் என்ன இருக்கு, அது ரிலேட்டிவாக அதையும் நாங்க பொய்யான செய்திங்கிறோம். அப்ப அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் பொழுது இது அசிங்கமா இல்லையா? அப்ப நீங்க என்ன இப்ப சொல்ல வர்றீங்க? உங்கள்ட்ட கேள்வி என்ன, உங்க கேள்வியும் கேட்கிறோம். நீங்க இந்த சாலிமுடைய செய்தியிலிருந்து நீங்க வைக்கிற வாதம் என்ன? அப்ப கறந்து குடி குடிக்கலாம் என்று இப்ப சொல்றீங்களா? சட்டமா? உங்க சட்டம் என்ன சொல்ல வர்றீங்க? சரின்னா அதுல இருந்து கொடுக்கக்கூடிய தீர்ப்பு என்ன? ஒரு ஒரு அந்நிய ஆண் வந்து ஒரு வீட்டுக்கு போறதா இருந்தால் அந்த பெண்ணிடத்துல வாய் தான் வைக்க கூடாது, கறந்து குடித்து விட்டால் அவங்க அம்மா வாயிருவாங்களா?
கறந்து குடிச்சா அம்மான்ற அந்த உறவு வந்துரும் வாதிட போறீங்களா? என்ன மேட்றது அது சொல்லணுமா இல்லையா? வாய் வைக்கிறது தான் அர்த்தம் இல்லைன்ட்டீங்க. உங்க வாதம் என்ன? அதுல சொல்லக்கூடிய வாதம் என்ன? ஒரு அந்நியான் ஒரு வீட்டுக்கு போக நினைக்கிறான் என்று சொன்னால் அந்த அம்மாட்ட இருந்து பாலை கறந்து வாங்கி குடிச்சிட்டான்னு சொன்னா அவங்க தாய் என்ற அந்தஸ்தை அடைந்து விடுவார்கள் என்று நீங்க சொல்லணும். இல்லைன்னா வேற ஏதாவது விளக்கம் சொல்லணும். ஆர்குமெண்ட் ஒழுங்கா பண்ணணுமா இல்லையா? அதை நீங்க என்ன செய்யணும், நிறுவ வேண்டும் என்பதையும் நாங்க இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறோம். இந்த அகராதிகள்லாம் உங்கள்கிட்ட கேட்கிறோம், இந்த முஞ்சுது சரியா இது சரியான்னு வந்தா எதை எடுப்பீங்க? அதுக்கு நீங்க பதில் சொல்லணும். முஞ்சுடைய நிலை என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அவர் யூதர் தான் எழுதியிருக்கிறாரு. யூதர் எழுதுனதுக்கான பார்க்க வேண்டிய மொழி விஷயம் தான். ஆனால் லேட்டஸ்டா உள்ளது, நவீன காலத்தில் உள்ள விஷயங்களுக்கு உள்ளது. அதை ஒண்ணு உங்களுடைய கவனத்துக்கு வைத்துக் கொள்கிறேன். அதே மாதிரி வந்து உம்மு ஹராம் அந்த பேன் பார்க்கறது கூடுமா கூடாதா? அந்த Hadhees ஐ ஏத்துக்கிட்டீங்களாங்கிறாரு. எதுல இந்த ஆபாச விஷயங்கள் இல்லாத அறிவிப்பு வருகிறதோ அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆபாச அறிவிப்போடு வரக்கூடிய பேன் பார்க்கிற அளவுக்கு உள்ள விஷயத்தை நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு தெளிவா சொல்லிவிட்டோம். எதை ஏத்துக்கிட்டோம் எதை ஏத்துக்கலன்னு சொல்லிவிட்டோம். அப்புறம் என்ன செய்யறாருன்னா மூணு அனஸ் தான் அறிவிக்கிறாங்க. அந்த Hadhees நாலேஜ் அவ்வளவு விவரமா இருக்குது. அறிவிப்பாளர்கள் வேற என்னல, அறிவிப்பாளர்னு அந்த சஹாபியை மட்டும் பாக்குறாரு, மொத்த லிஸ்ட பார்க்கணும். Hadhees நம்பர் Hadhees மாறுறது இப்ப மாறேன். ஒரு அனசு வழியா தான் அறிவிப்பாங்க. அனசுக்கு அடுத்த ஆள் யாரு, அடுத்த ஆள் யாரு, அடுத்த ஆள் யாருங்கிறது அஞ்சு பேர் ஆறு பேர் வருவாங்க. அதுல ஒரு ஆள் ரெண்டு ஆள் மாறிட்டாங்கன்னா Hadhees வேற ஆயிரும், வேற ஆள் வழியா வந்துச்சுன்னு சொன்னா. இதுல அனசு சரிதான், மத்த எல்லாம் அதே இருக்கா? மூணுலையும் மூணுலையும் ஒரே அறிவிப்பாளர் தான் இருக்கிறாங்களா? அறிவிப்பாளர்கள் மாறுகிறார்கள். பிறந்த கையில கொடுத்துருக்கிறோம். அது மூணு Hadhees தான். அது இது ஒரு மேட்டர் இல்ல. மூணு ஹதீஸா ரெண்டு ஹதீஸாங்கிறது மேட்டர் கிடையாது. மேட்டர் என்னது, நீங்க வந்து இந்த சாலிம்ட்ட இருந்து நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன? இந்த பேன் பாக்குறதுக்கு எனக்கு தலை அரிக்குது, நான் பக்கத்து வீட்டுல போய் எனக்கு பேன் பார்த்து விடுமா அப்படின்னு நான் போய் கேட்கலாமா? மார்க்கத்துல கூட அது கூடுமா கூடாதா? இதனுடைய பத்துவா என்ன, இதனுடைய தீர்ப்பு என்ன? இந்த Hadhees ஐ ஏத்துக்கிட்டா ஒரு அதுல இருந்து முடிவு சொல்லணும்ல. அல்லது ரசூலுல்லாஹ்க்கு மட்டும் உள்ள சிறப்புன்னு சொல்ல போறீங்களா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்கிறீங்களா செய்யலங்கிறீங்களா? அதுக்குதான் நீங்க என்ன செய்யணும், பதில் சொல்லணும். எந்த இமாமா சொல்லியிருக்காங்கன்னு திருப்பி திருப்பி கேட்கறாங்க. தலைப்பை என்ன, இமாமெல்லாம் வேண்டியலன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம். இங்க எங்கள்கிட்ட வந்து இமாம் சொல்லியிருக்காங்களான்னா, இமாம் சொன்னா என்ன சொல்லாட்டி என்ன? நாங்க சொல்றதுக்கு நாங்க பொறுப்பேற்று பதில் சொல்லி கொண்டிருக்கிறோம். நீங்க சொல்வதற்கு நீங்க இமாமை காட்டி எங்களுக்கு பதில் சொல்லுங்க. நாங்க கேட்கிற கேள்விக்கு நீங்க தான் பதில் சொல்லணும். இமாம் வந்து சொல்ல மாட்டாரு. நாங்க கேட்கிற கேள்விக்கு நீங்க தான் பதில் சொல்லணுங்கிற என்ன செய்யற இந்த இடத்துல பதிவு செய்து கொள்கிறோம். அடுத்து சில விஷயங்களை புதுசா சில வைக்க வேண்டியிருக்கிறது. இப்ப நம்ம உலகம் பூரா நம்ம வாழ்ற பூமி இருக்கு இல்லையா, இந்த பூமி வந்து அல்ல விரிப்பாக்கி இருக்கிறேங்கிறான், தொட்டிலாக்கி இருக்கிறேங்கிறான். அந்த காலத்துல விவரம் இல்லாம ஒரு மாதிரியா புரிஞ்சிருப்பாங்க. இது என்ன செய்யறாரு ராசிங்கிறவரு, சயின்ஸ் அறிவியல் எல்லாம் பேசக்கூடியவர், பூமி எல்லாம் விரிப்புன்னு சொன்னதுனால பூமி சுத்தல, அப்படியே நிக்குது. பூமி என்ன செய்யுது, அப்படியே நிக்குதுங்கிறார். அது பெரிய லாஜிக்கெல்லாம் சொல்றாரு. சுத்துமையானால் ரெண்டு வகையா சுத்தலாம். ஒன்னு இப்படி செங்குத்தாக நேரம் அப்படி இறங்கிக்கிட்டே இருக்கலாம், அல்லது ரவுண்டா சுத்தலாம். செங்குத்தா இறங்கினால் ஒரு விவரம் விவரமா எழுதுறான்னு பாருங்க. செங்குத்தா இறங்கினால் ஒருத்த மாடியிலிருந்து கீழே குதித்தால் அவன் வந்து என்ன செய்ய மாட்டான், அந்த பூமியில உழுவ மாட்டான். ஏன்? பூமி பெருசு, இவன் சின்ன ஆளு, பெருசு வேகமா போயிடும், சின்ன ஆள் மெதுவா. அப்ப பூமியில அப்படி குதிச்சான்னு சொன்னா அவன் மெதுவா போயிட்டு இருப்பான், பூமி அதோட கீழே போயிட்டு இருக்கும், அதனால அது சுத்தல.
அப்படி ரவுண்டா சுத்துன்னு சொன்னீங்கன்னா அப்ப நீங்க இப்படி இப்படி ஜம்ப் பண்ணீங்கன்னு வைங்க, நீங்க பல மைலுக்கு அப்பால போய் நிக்கணும். ஆனா நிக்க மாட்டேன், அதே இடத்துல குதிக்கிறீங்க. அதனால இப்படி இப்படியும் சுத்தல இப்படியும் சுத்தல என்று பயங்கரமான தத்துவத்தை எல்லாம் எடுத்து வைக்கிறார். யாரு? இது இதை ஒருத்தன் விளங்க படிச்சான்னா Quran மீது உனக்கு என்ன வரும், இது என்ன விளக்கமானு கேட்பானா இல்லையா? அவர் தான் அந்த காலத்துல விவரம் கட்டி சொல்லிட்டாரு போனா, இவங்க இந்த ஆலா அசரத்துன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆலா அசரத்து இவரா வச்சுக்கிட்ட பேரு அந்த பரேலவி, அந்த ரலா கான்கிற ஆளு, இவங்களுக்கு அந்த இப்னு அரபியுடைய தம்பியா செயல்படுறாரு. அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா பூமி சுத்தலைங்கிறாரு. அவரும் அதுக்கு ஒரு புஸ்தகமே எழுதியிருக்காரு. அதுக்கு என்ன செய்யறாரு, அதுக்குன்னு ஒரு கிதாபு எழுதியிருக்காரு. அந்த கிதாபு இருக்குது எங்கள்கிட்ட. ஆமா, அதுல வந்து என்ன இருக்கு அந்த கிதாபு, அதுல என்ன சொல்றாரு, ஃபௌஸே ஃபௌஸே முபீன் தர் ரத்த ஹரக்கத்த ஜமீன் அப்படிங்கிறாரு. அதாவது பூமி அசைகிறது சுத்துகிறது என்று சொல்பவர்களுக்கு மறுப்பு, பயங்கரமான மறுப்புங்கிறார். இவங்களுடைய வாதப்படி என்னது, இவங்களுடைய கொள்கை, இவங்க இவங்களுடைய தலைவர் இருக்காரு, அகில உலக தலைவர், அவருடைய கொள்கை பிரகாரம் பூமி சுத்தல நிக்குது, அப்படியே சுத்துதுன்னா Quran உக்கு மாத்தம், சுத்துதுன்னா அது என்னது Hadhees உக்கு மாத்தம் அப்படின்ற அளவுக்கு விளங்குற Quran ஐ. Quran நவீன காலத்துல விளங்குற லட்சணமே என்ன இருக்கு? ராசியாவது மன்னிச்சிடலாம், அவர் காலத்துல வந்து நாலேஜ் இல்ல, ஈர்ப்பு சக்தி எல்லாம் விளங்கல, புவி ஈர்ப்பு சக்தி நியூட்டன் வந்து சொன்ன பிறகுதான் அது தெரியுது, அதுக்கு முன்னாடி தெரியலன்னு விட்டுறலாம். இது என்னது, இவங்க நவீன காலத்துல இந்த மாதிரி சொல்லக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கிறோம். இதுதான் இவங்களுடைய விளக்கமாக இருக்கிறது என்பதையும்.
இவங்க அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஷாமிலால இருக்குன்னு சொல்லி காமிச்சிருக்கிறாங்க. அதுல அவங்க போட்ட நம்பருக்கு இது சம்பந்தமே இல்லை. அவங்க ஏகத்துவத்தில் என்ன போட்டிருந்தாங்க, மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தஞ்சுன்னு போட்டிருந்தாங்க. நீங்க போட்ட நம்பர்ல அந்த Hadhees ல இல்லைன்னு சொன்னோம். இல்ல நம்பர் தான் மிஸ் ஆயிருச்சு, ஒரு நம்பர் தான் அப்படின்னாங்க. அப்போ மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு அப்படின்னு காமிச்சாங்க. ஏங்க அதுலயும் தானே இந்த மேட்ரு இருக்கு அப்படின்னோம். இல்ல அதுல அதுவும் ரெண்டா இருக்குது, முந்தினது ஒரு Hadhees பின்னால் Hadhees, அவங்க ஒரே Hadhees ஆக்கி போட்டாங்க அப்படின்னாங்க. உங்க ஷாமிலா அப்படி இல்லாங்க, ஷாமிலா தான் அப்படி இருக்குன்னு காமிச்சோம். எங்க ஷாமிலா அப்படி இல்லை அப்படின்னாங்க. இப்ப அவங்க கொண்டு வந்து இருக்கிறாங்கல்ல, காமிச்சிருக்காங்க தனித்தனியா தான் இருக்குன்னு. அவங்க போட்ட நம்பருக்கு அவங்க ஷாமிலாவில பார்த்து தானே சொன்னேன்டாங்க, அந்த நம்பருக்கு சம்பந்தமே இல்லைங்க. ஒரு நம்பர் தான்.